தமிழ் கூடாரம் நண்பர்கள், உறவுகள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் அதிமுகவோட கூட்டணிக்கு போயிடுவாரா, விஜய் கூட கூட்டணிக்கு போயிடுவாரா, இல்ல பிஜேபி கூட கூட்டணிக்கு போயிடுவாரா அப்படின்னு 24 மணி நேரம் சிந்திச்சு சிந்திச்சு அதுக்காகவே அண்ணன் சீமான் அவருடைய வீடியோவை பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட மனநலம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான பத்திரிகையாளர்களை பத்தி இந்த வீடியோவோட முதல் பகுதியில பார்க்க போறோம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு கூட்டணினாலே ஏன் எட்டிக்காயா கசக்குது, ஏன் கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு 5 முக்கியமான சுவாரஸ்யமான பாயிண்ட் இருக்கு. அதை தான் இந்த வீடியோவோட இரண்டாவது பகுதியில பார்க்க போறோம். இதெல்லாம் நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவருடைய கூட்டணியை பத்தி யோசிச்சு யோசிச்சு நாமும் அப்படி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும், இந்த வீடியோ முழுசா நீங்க பார்த்து முடிச்ச உடனே அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்ற மிக தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆகவே மறக்காம வீடியோ முழுசா பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். முதல்ல மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே. ரங்கராஜ் பாண்டே மிகவும் எப்பயும் தெளிவா பேசக்கூடியவர். நாம் தமிழர் கட்சியை பத்தி பல நல்ல கருத்துக்களையும் மிகச்சரியா சொல்லியிருக்காரு. அவர் பாராட்டி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காகவே நான் பேசல. நாம் தமிழர் கட்சி விமர்சிச்சும் பேசியிருக்காரு. ஆனா இந்த அளவுக்கு வந்து பேசுவாருன்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை. சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். தேர்தலுக்கு இன்னும் 8 மாசம் இருக்கு, 8 மாசத்துக்குள்ள எப்படியாவது சீமான் அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு பேசுறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு பெரிய அறிவாளி எப்படி இந்த அளவுக்கு மண்டை குழம்பி போனாருன்னு ரொம்ப எனக்கு ஆச்சரியமா போச்சு. ஏன்னா சாதாரண மனுஷன் எனக்கே அவர் கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு நல்லா தெளிவா தெரியுது. காரணம், இப்ப சமீபத்துல அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது கூட அதிமுக பேயி, திமுக பிசாசு, பேயை வச்சு பிசாசு எப்படி ஒழிக்கிறது, பிசாசை வச்சு பேய் எப்படி ஒழிக்கிறது, கெட்டதை வச்சு கெட்டதே அழிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால கூட்டணிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைன்னு மிக தெளிவா ஆணித்தரமா சொன்ன பிறகும் பல மேடைகளிலே பல பேட்டிகளிலே வந்து அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன பிறகும் இன்னும் 8 மாசத்துல அதிமுக கூட்டணிக்கு வருவாருன்னு ரங்கராஜ் பாண்டே போன்ற ஒரு புத்திசாலின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் பேசுறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் இப்படி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, பிஜேபிக்கு சப்போர்ட்டா தான் அவர் பேசுவார் நிறைய விஷயங்களை. அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, அதிமுகவோட கூட்டணிக்கு சீமான் வந்தா நல்லது, 8% ஓட்டு வச்சிருக்காரு, திமுகவை விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டேக்கு உள்ள ஒரு ஆசை. நாடு நல்லா இருக்கும், நாம் தமிழர் கட்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவரு கிடையாது. அவரோட எண்ணம் வந்து திமுகவுக்கு மேல காண்டு, திமுகவை ஒழிக்கணும். அதுக்கு அவர் என்ன செய்யறாரு, 8% ஓட்டு உள்ள சீமான் அதிமுகவுக்கு வந்தா நல்லது அப்படின்னு மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துக்கிட்டு அப்படியே போய் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேட்டியெல்லாம் பார்க்க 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 மண்டை குழம்பி போய் 8 மாசத்துக்குள்ள அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணிக்கு அதிமுக வந்துருவாருன்னு கொஞ்சம் கூட வந்து கூச்சமே படாம சொல்றாரு. ஆச்சரியமா இருக்கு. அடுத்தது ரெண்டாவது பத்திரிகையாளர் மணி. பத்திரிகையாளர் மணி நாம் தமிழர் கட்சியை குறித்து மிகவும் சிறப்பான நல்ல கருத்துக்களை, உண்மையான கருத்துக்களை சொன்ன மனுஷன் தான். சமீபத்துல ஒரு பேட்டியில அவர் பேசும்போது சொல்றாரு, நெறியாளர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, சீமான் வந்து கூட்டணிக்க போக மாட்டாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா மனசு வெறுத்து போய் நொந்து போய் ஒரு பதில் சொல்றாரு. சீமானெல்லாம் விடுங்க, சீமானெல்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இருக்காருங்க, சீமானெல்லாம் வந்து தோக்குறதுக்குன்னே கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க, தோத்து தான் போகணும்னு அடம் பிடிக்கிறாருங்க. அதாவது ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையை வெறுத்து போனா எப்படி பேசுவான், அப்படி பேசுறாரு பத்திரிகையாளர் மணி. இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்றாரு, இதுக்கு மேல ஓவரா சொன்னா தம்பிங்க கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்கும் போது எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. போன தடவை விஜய் வந்து சீமானை விட விஜய் வந்து ஓட்டு அதிகமா வாங்குவாருன்னு சொல்லி தம்பிங்க கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டாரு. அந்த பாதிப்பு இருக்கும்ல, அதனால என்ன பண்ணாரு, இதுக்கு மேல சொன்னா தம்பிங்க கோச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சாப்டரே அதோட க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஆனா ரொம்ப வெறுத்து போய் நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு தான் இருக்காங்க, தோக்குறதுக்குன்னே கட்சி நடத்துறாங்க, தோக்குறன்னு சீமான் ஒத்த காலில் நிக்கிறாரு, இப்படி எல்லாம் பேசி மண்டை குழம்பி போன மாதிரி ஆயிட்டாரு. நல்லா தெளிவா பேசுற மனுஷன் அவருக்குள்ளேயும் இதே பிரச்சனை தான். அவருக்கு என்னன்னா, விஜய் கூடயோ அல்லைன்னா வந்து அதிமுக கூடயோ கூட்டணி வச்சுக்கிட்டா திமுகவை விரட்டலாம். திமுக மேல அவருக்கு பயங்கர கோபம், திமுகவை எப்படியாவது ஒழிக்கணுங்கிறதான் மணியோடைய உள் மனசுக்குள்ள இருக்கு. அதே ஆசையோட அண்ணன் சீமானோட வீடியோவெல்லாம் பார்த்து மண்டை குழம்பி போயிட்டார். இதை இந்த கேட்கிற எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க அதிமுக ரசிகராவோ விஜய் ரசிகராவோ அல்லது மோடி ரசிகராவோ இருந்து கொண்டு அண்ணன் சீமானோடைய பேட்டியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க மண்டை குழம்பி தான் போவீங்க. நீங்க அதெல்லாம் தூர வச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு அதை நீங்க பகுத்தறிந்து அதுல இருக்கிற நல்லது கெட்டதை எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் நீங்க தெளிவா இருக்க முடியும். இல்லைன்னா ரங்கராஜ் பாண்டே மாதிரி பத்திரிகையாளர் மணி மாதிரி உளறிக்கிட்டே தான் இருக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணிக்கே போகாததற்கு முக்கியமான சுவாரஸ்யமான 5 பாயிண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை நம்ம இப்ப பார்ப்போம். 4 நெகட்டிவான பாயிண்ட், 1 பாசிட்டிவான பாயிண்ட். முதல் பாயிண்ட், மரியாதைக்குரிய திருமாவளவன் மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதா முதல் பாயிண்ட். நாம வெளிப்படையா உடச்சி யதார்த்தமா பேசுவோம். திருமாவளவன் எதற்காக கட்சி ஆரம்பித்தார்? நீல கலர் கோட்டு போட்டுட்டு மேடையில ஏறி திமுகவை நாங்க காப்பாத்துவோம், திராவிடத்தை காப்பாத்துவோம்னு வாழ்க்கை ஃபுல்லா கத்துறதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு? இல்ல, அவர் கட்சி ஆரம்பித்ததும் நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சாரு. எனக்கு நல்லா தெரியும். ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறத ஆரம்பிச்சாரு. அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னா என்ன பண்ணணும்? முதலமைச்சர் ஆகணும். முதலமைச்சரானாதான் அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அதுக்காக தான் வந்தார். ஆனா கள நிலவரம் வேற மாதிரி இருக்கு. ஜெயலலிதா கருணாநிதி என்கிற ஒரு மாயை மக்களிடத்திலிருந்து போகவே இல்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஐயா திருமாவளவன் அவர்கள், நம்ம தனித்து போட்டிட்டா ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது, அதனால நாம கூட்டணிக்கு போவோம்னு போனார். போனதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த கூட்டணி என்கிற ஒரு விஷம், கூட்டணி என்கிற ஒரு பூதம் என்னென்ன வேலை பண்ணுதுன்னு இதை கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும்.
அவருடைய கொடியை ஏத்த முடியல. ஒரு கலெக்டர் வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேள்வி கேட்கறாங்க, உங்க கட்சி கொடியை ஏத்துறதுக்கு இவ்வளவு பாடுபடுறீங்களே, அதுவும் உங்க கூட்டணி கட்சியே ஆட்சியில் இருக்கும்போது அப்படின்னு கேட்கும்போது அவர் அதுக்கு பதில் சொல்றாரு, இது கலெக்டர் செய்த சூழ்ச்சி, இது திமுக செய்த சூழ்ச்சி இல்ல, இது ஆளுங்கட்சியினுடைய சூழ்ச்சி இல்லைன்னு சொல்றாரு. இதை கேட்கும் போது உங்களுக்கே வந்து சிரிப்பு வரும், ஒரு சிலருக்கு வந்து கோபமும் வரும். என்னன்னா, கலெக்டர் என்ன தனியா கவர்மெண்ட் நடத்துறாரா? கலெக்டருக்கு முதலமைச்சருக்கு சம்பந்தமே இல்லையா? இதே போலதான் ஒவ்வொரு பிரச்சனையும் அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் சொல்ற ஒவ்வொரு பதிலும் இது போலீஸ்காரங்களோட சதி, இது அரசு அதிகாரிகளோட சதி, இது கலெக்டரோட சதின்னு சொல்வாரே தவிர ஒரு வார்த்தை கூட இதுக்கு திமுகவுடைய அரசு காரணம் அப்படின்னு சொல்லவே மாட்டாரு. அதுதான் உண்மையா இருந்தாலும் சொல்ல மாட்டாரு. ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருக்குது நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க. தன் உள்ளே இருக்கிற மனசுல இருக்கிற ஆதங்கத்தை கூட தைரியமாக சரியாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அண்ணன் திருமாவளவன் வந்ததற்கான காரணம் கூட்டணி என்கிற பூதம். நீங்க கூட்டணிக்குன்னு போயிட்டீங்கன்னா நீங்க எதையுமே இப்படிதான் நடந்துக்கணும், உங்க கட்சி இப்படிதான் இருக்கும். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கிறதா? அவங்க கட்சிக்காரங்க இருக்குது இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. 34 எம்எல்ஏக்கள் வைத்திருந்த ஒருவர் கர்நாடகாவில் குமாரசாமி என்கிற ஒருவர் முதலமைச்சரானார். அதுதான் பெரிய அதிசயம் இந்தியாவில் இதுவரைக்கும் நடந்தது. அப்படி ஒருவேளை நீங்க முதலமைச்சர் ஆகணும்னாலும் 34 தொகுதியில ஜெயிக்கணும். 34 தொகுதியில ஜெயிக்கிறதுக்கு உங்ககிட்ட வந்து இப்ப கெப்பாசிட்டி இருக்குதா? 34 தொகுதி முதல்ல திமுக உங்களுக்கு கொடுப்பாங்களா? யதார்த்தமா பார்க்கும்போது முதலமைச்சர் ஆவதற்கான எந்த விதமான வாய்ப்புமே இல்லவே இல்லை. அப்ப அவர் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் வேற, இப்ப போய் கொண்டிருக்கிற நோக்கம் வேற. அப்போ ஒரு இந்த உதாரணம் முதல் பாயிண்ட், இந்த உதாரணத்தினாலதான் அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போகாமல் இருக்கிறார். ரெண்டாவது பாயிண்ட், மரியாதைக்குரிய வைகோ அவர்கள். வைகோ அவர்களை போல சிறந்த பேச்சாற்றல், சிறந்த ஒரு மனிதனை நீங்க பார்க்கவே முடியாது. ஈழ மக்களுக்காக பேசிய போராடிய மிகப்பெரிய மனிதர் அவர் எல்லா இடத்துலயும். அதுல வந்து அவர் எந்த விதமான குறையும் சொல்லவே முடியாது. ஆனா நீங்க நல்லா யோசிங்க, அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது யாரோட இடத்துக்கு போறதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு? இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து யாரோட இடத்தையும் பிடிக்க கட்சி ஆரம்பிக்கல. அவர் முதலமைச்சர் ஆகணும்னு முடிவு பண்ணி கட்சி ஆரம்பிச்சாரு. அப்புறம் சூழ்நிலை இப்படி போயிருச்சு. ஆனா ஐயா வைகோ அவர்கள் கருணாநிதி அவர்களுடைய இடத்திற்கு போவதற்காகத்தான் கட்சியே ஆரம்பித்தார். நல்லா எல்லாருக்கும் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா நடந்தது என்ன? அவர் போராடி போராடி பார்த்தார். கருணாநிதி ஜெயலலிதா என்கிற பிம்பம் இந்த பூமியிலிருந்து போவே போவாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் நம்ம நம்பி இருக்கிற தொண்டர்களை கட்சியாவது காப்பாற்றணும்னு சொல்லி கூட்டணிக்காக போனாரு. கடைசியில மக்கள் நல கூட்டணி ஒண்ணு முயற்சி பண்ணி எப்படியாவது திமுக அதிமுக வீழ்த்தலான்னு முயற்சி பண்ணாரு. அதுவும் புஸ்வானமா போயிருச்சு, மக்கள் ஆதரவு கொடுக்கல.
ஆனா கடைசியில தான் புரிஞ்சுக்கிட்டாரு, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த தமிழ் மண்ணில மதிமுக என்கிற கட்சி ஆட்சிக்கு வருவது சாத்தியமே இல்லை அப்படின்னு புரிந்து கொண்ட ஐயா அவர்கள் மறுபடியும் திமுகவுக்கே போயிட்டாரு. காரணம், கட்சிக்குன்னு சில சொத்துக்கள் இருக்கு, அந்த சொத்துக்களையாவது பாதுகாப்போம், தன்னுடைய மகனுக்கு ஒரு எதிர்காலமான ஒரு கட்சி தலைவர் பதவி போன்ற ஒரு எதிர்காலத்தையாவது உருவாக்கி வைத்து விட்டு போவோம், அதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். கூட்டணி என்கிற ஒரு வலையிலே ஐயா வைகோ அவர்கள் வந்ததுனால நிகழ்ந்த பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சமீபமா நடந்த ஒரு நிகழ்வு நீங்க நல்லா கவனிங்க. செந்தில் பாலாஜி தலைமையில் மதிமுகவை சேர்ந்த முக்கியமான பிரமுகர்கள் ஐயா ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் ஐயா வைகோட்ட கேட்கிறாரு. அதற்கு வைகோ அவர்கள் பதில் சொல்றாரு, இதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, இது செந்தில் பாலாஜியும் மல்லை சத்யாவும் செய்த கூட்டு சதி அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி தோணுது? இதை விட ஒரு நகைச்சுவை ஏதாவது இருக்குமா? செந்தில் பாலாஜி என்ன தனியா கட்சி நடத்துறாரா? செந்தில் பாலாஜி திமுக கிடையாதா? அப்ப இந்த கூட்டணி என்கிற ஒரு பிம்பத்துக்குள்ளார ஐயா வைகோ வந்ததுக்கு பிறகு அவர் எப்படி இருந்த மனுஷன் திமுகவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு வந்து இந்த கூட்டணி என்கிற பிம்பம் கொண்டு வந்து விட்டுருச்சு. எப்படி பேசின மனிதன் இப்ப எப்படி இருக்கிறாருன்னு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நிற்கிற இரண்டாவது மிகப்பெரிய உதாரணம் ஐயா வைகோ. மூணாவது உதாரணம் நம்முடைய மரியாதைக்குரிய அன்புக்குரிய விஜயகாந்த் அவர்கள். மிக நல்ல மனிதர், நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, நிறைய பேருக்கு உதவி செய்திருக்காரு. அவர் என்ன நினைச்சாரு, நம்ம முதலமைச்சர் ஆயிட்டா இதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு செய்யலாம் அப்படின்ற நல்ல எண்ணத்துலதான் அவரு கட்சி ஆரம்பிச்சாரு. அதுல எந்த விதமான தவறும் இல்லை, எல்லாருக்கும் பிடித்த தலைவர். ஆனால் நடந்தது என்ன, ஒரு தேர்தல், அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல், எல்லா தேர்தலையும் தோல்வி. அவர் மட்டும்தான் எம்எல்ஏ ஆனாரு, மத்த யாருமே வந்து வெற்றி பெறவே இல்லை. கடைசியாக ஒரு சோர்வு வந்துருச்சு. அவரை சுற்றில இருக்க தொண்டர்கள், அவரை சுற்றில இருக்கிற வந்து முக்கிய நிர்வாகிகள், அவரை சுற்றில இருக்கிற அவருடைய மனைவி, அவருடைய மைத்துனர் எல்லாரும் சேர்ந்து அவர்கிட்ட என்ன சொல்றாங்க, இப்படியே நம்ம எல்லா தேர்தலையும் தோத்துக்கிட்டே போனா நம்ம கிட்ட செலவு பண்ண காசும் இல்ல, எல்லா தொண்டர்களும் வேற கட்சிக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க, இந்த தடவை நம்ம கூட்டணி வச்சாதான் நம்ம கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர்கிட்ட சொல்றாங்க. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்ன ஒரு நிலைமை வந்திருக்கிறதோ அதே நிலைதான் அன்னைக்கு விஜயகாந்துக்கு. கூட்டணி வச்சே ஆகணும் எல்லாரும் இன்னைக்கு அண்ணன் சீமான நெருக்கடி கொடுக்குறாங்க இல்லையா, இந்த உங்க கட்சியில இருந்து இவன் போயிட்டான், இவன் உங்க கட்சியில இருந்து திமுக போயிட்டான், உங்க கட்சியில இருந்து வேல்முருகன் கட்சிக்கு போயிட்டான், அதனால நீங்க கூட்டணி வச்சுதான் ஆகணும், 8% ஓட்டு வச்சிருக்கீங்க, இங்க கூட்டணி வச்சாதான் உங்க கட்சியை காப்பாற்ற முடியும்னு அண்ணன் சீமான் அவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரிதான் அன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க.
ஆனால் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டடியா இருக்கிற மாதிரி அன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் இல்லை. அவரும் என்ன பண்ணாரு, வேற வழி இல்லாம அதிமுக கூட்டணி வைத்து எதிர்கட்சி தலைவராகவும் ஆனார். ஆனால் இன்னைக்கு அந்த கட்சி இருக்கிற நிலைமை என்ன? அதிமுகவுக்கு போகுமா, திமுகவுக்கு போகுமா, அங்க ஒரு 20 சீட்டு கிடைக்குமா, 10 சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற நிலைமை ஆகி போச்சு. மோடிக்கு வந்து ஜால்ரா போடக்கூடிய சூழ்நிலை கூட சில சமயம் அந்த கட்சிக்கு வந்துருது. எங்க இருந்த கட்சி இப்ப எங்க வந்திருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது இதுக்கு முக்கியமான காரணம் கூட்டணி. கூட்டணியினால் நடக்கிற விபரீதத்திற்கு மூன்றாவது முக்கியமான சாட்சியாக இருப்பது ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி. நான்காவது பாயிண்ட், நம்ம உலக நாயகன் கமலஹாசனுடைய வரலாறு. டார்ச் எடுத்து டிவியை உடைச்சாரோ இல்லையோ, அவருக்கு நம்பி ஓட்டு போட்ட மக்களுடைய இதயத்தையும் அவர் தொண்டர்களுடைய மதையும் உடைச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் பேசின பேச்சு அப்பா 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 திமுகவை ஒழிப்பதற்காகவே அவதாரம் எடுத்துட்டு வந்த மாதிரி கண்ணா பின்னான்னு பேசினாரு. அவர் ஒரே தேர்தலில் வந்து முன்னாடி வந்துருவோம் அப்படின்னு நினைச்சாரு. ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வரல, அவர் கூட வெற்றி பெற முடியல. அப்ப அவருக்கு ஒரு முடிவு பண்றாரு, நமக்கே கிட்டத்தட்ட 70 வயசு ஆயிடுச்சு, சீமான் மாதிரி நம்ம கிட்ட பெரிய கொள்கை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு கொள்கையும் நம்ம கிட்ட கிடையாது, இன்னும் நம்ம கொஞ்ச நாள் தான் இருக்க போறோம், அந்த காலத்துக்குள்ள எதையாவது ஒரு பதவியாவது நம்ம அனுபவிச்சுட்டு போயிருவோம்னு சொல்லிட்டு யாரை எதிர்த்து யாரை ஒழிக்க கட்சி ஆரம்பிச்சாரோ அவர்களிடத்திலேயே அவர் சரணடைந்து இன்னைக்கு அவர் மக்கள் நீதி மையத்தினுடைய எம்பி இல்ல, இன்னைக்கு அவர் திமுக எம்பி. அதை நீங்க யாரும் மறந்துடவே கூடாது. மாற்றத்தை விரும்புகிற எல்லாரும் இன்னைக்கு மக்கள் நீதி மையத்தையும் கமலஹாசனையும் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் இந்த கூட்டணி என்கிற பூதம். இந்த கூட்டணிக்குள்ள நீங்க போனீங்கனாலே நீங்க கெட்டவன்னு சொல்ல வேணா நல்லவன்னு சொல்ல வேண்டி வரும். எவனை ஒழிக்க பாடுபட்டீங்களோ அவனையே நீங்க வளர்க்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு நீங்கள் போய்விட வேண்டிய சூழ்நிலை வரும். கூட்டணி எவ்வளவு கொடுமையானது என்பதற்கு நான்காவது நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பெரிய உதாரணம் ஐயா கமலஹாசன் தான். கடைசியா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட், நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் தான் நம்ம இந்தியாவிலேயே குறைஞ்ச காலத்துல கூட்டணி இல்லாமல் முதலமைச்சரானவர். நமக்கு சமகாலத்துல அவர் தான். கூட்டணியை நம்பாமல் இவ்வளவு சீக்கிரத்துல முதலமைச்சர் ஆவார்னு யாரும் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா முதலமைச்சர் ஆனார். நாம அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதன் இந்தியாவுல ஒரு மாநிலத்தில் இப்படி நடக்கும்போது ஏன் நம்ம தமிழ்நாட்டுல நடக்காது? குறைஞ்ச காலத்துல கூட்டணியை நம்பாமல் முதலமைச்சரானது நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய உதாரணம் அரவிந்த் கெஜ்ரிவால். நான் போராடுறேன், ஜெயிக்கிறதுக்கு தான் போராடுறேன், தனியா போராடுறேன், கூட்டணி இல்லாம தான் போராடுறேன். காரணம், நான் இந்த நாட்டை மாத்தணும்னு நினைக்கிறேன். 5 சீட்டு 10 சீட்டு எனக்கு கிடைச்சி, அதனால இந்த நாட்டை நான் மாத்த முடியாது. ஜெயிக்காமலே போயிட்டா கூட, தாமதம் ஆயிட்டா கூட, அதுக்கு முன்னா நான் இறந்து போயிட்டா கூட, எனக்கு பின்னாடி வருகிற நாம் தமிழ் கட்சி பிள்ளைகள் அந்த கொள்கையை வந்து நிறைவேற்றுவார்கள். அது வரைக்கும் நாங்க போராடுவோம், எங்களுக்கு என்ன அவசரம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார். அதனால நீங்கள் இவ்வளவு காலமாக பார்த்து கொண்டிருக்கிற சராசரி அரசியல்வாதி சீமான் இல்லை. இவ்வளவு காலம் பார்த்து கொண்டிருக்கிற சராசரி அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி இல்லை. நீங்க உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய விருப்பங்களையும் எந்த காரணத்தை கொண்டும் ஆனால் சீமான் இடத்திலோ அல்லது நாம் தமிழ் கட்சியிலோ கொண்டு வர முடியாது. இது வந்து ஒரு அரசியல் கட்சி இல்லை, இது ஒரு புரட்சி இயக்கம். மக்கள் இப்போ நிறைய புரிஞ்சு கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய போராட்டங்களினால சீமானன் தான் வந்தாதான் சரியா இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால விரைவில் இது நடக்கும். நீங்க கூட்டணியை குறித்து குழப்பம் அடைய வேண்டாம். நிச்சயம் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும், தமிழ் தேசியம் மலரும். அன்று இப்போ இருக்கிற எல்லா தீமைகளும் விலகும். உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.